சேலம் மாவட்ட sourashtra சமூக முன்னேற்ற அறக்கட்டளையின் சேலம் மாவட்ட sourashtra சமூக முன்னேற்ற சங்கம் sms தங்களை அன்புடன் வரவேற்கிறது. salem sms தொண்டு அமைப்பின் மகளிர் குழுவினரால் பத்தாவது மற்றும் பிளஸ் டூ மாணவ மாணவிகள் இறுதித் தேர்வு சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற இறையருள் வேண்டி பன்னிரண்டாம் ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவ வித்யா ஹோமமும் சிறப்பு கவுன்சிலிங் நிகழ்ச்சியும் பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை வரை சிறப்பாக நடைபெற்றது. தேர்வை எதிர்கொள்ளும் நூற்று அறுபது மாணவ மாணவிகள் பங்கேற்ற இதில்.
உயர்திரு T.R. பாஸ்கர் அவர்கள், M A, D C M, D I P, yoga, வேளாண்மைத்துறை, திருவாரூர் அவர்கள் வழங்கிய சிறப்பு கவுன்சிலிங் நிகழ்ச்சி.
இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து வந்துள்ள T.R. பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க திரு வக்கீல் ஐயா சதீஷ் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நமது T.R. பாஸ்கர் அவர்களின் அறிமுகப்படுத்த தீபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது எஸ்எம்எஸ்ஸின் பன்னெண்டாவது ஸ்ரீ ஹயக்ரீவர் வித்யா ஹோமத்திற்கு முன்னிலை வகிக்க வந்துள்ள திரு T R M A D C M diploma yoga அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இவர் தமிழ்நாடு அரசு வேள் வேளாண்மை துறையில் திருவாரூரில் பணியாற்றி வருகிறார். இவர் sourashtra மொழி வரலாற்று ஆய்வாளர் மற்றும் இதை பற்றிய ஆய்வுகளை புத்தகமாக வெளியிட்டுள்ளார். இவர் சௌராஷ்டிராவில் பூர்வீகத்தை பற்றிய பல புத்தகங்களை எழுதி வெளியிட்ட புத்தக ஆசிரியர். மேலும் கணினி பேசிக் கணினி பேசிக் மொழியை தமிழில் புரோகிராமிங் மொழியாக உருவாக்கியுள்ளார். அவரை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி திருமதி தீபா அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்மினாகோ நமஸ்காரம். இந்த sourashtra சேலம் மாவட்ட sourashtra முன்னேற்ற சங்கம் சார்ட்ட சங்கதி sms மனத அறக்கட்டளை சார்பமும் அஸ்கி tenth plus two చదువునే పిల్లలకు ఎప్పటి చదువు చదువు అవను ఎప్పటి మార్క్ అవను మెనరే பொது நோக்கம் గురించి ஏடவி ஹோமம் கேட்டாசி ஏடு தமிழும் துப்புதல் சேத்தலங்காலி மேலமர் வாதம் தமிழும் சங்களுக்கு சேலம் மாவட்ட sourashtra சமூக சங்கம் sms அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிற சங்கம் மூலமாக இன்னைக்கு ஹயக்ரீவ வித்யா ஹோமம் tenth மற்றும் +2 பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்காகவும் நல்லா அவங்க மார்க் எடுக்கணும், நல்ல முறையில் அவங்களுடைய ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஹோமம் பண்ணியிருக்காங்க. நம்முடைய இந்து பாரம்பரியத்தில் பலவிதமான பிரார்த்தனை வழிகள் இருக்கு. அதில் இந்த எல்லாருடைய நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் நம்முடைய வரம் வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யறதுக்கு ஹோமம் வந்து ஒரு முக்கியமான வழி. இதுல வந்து நம்முடைய ஆச்சாரியார் இன்னைக்கு வந்து என்ன சொல்லி உங்களுக்கு ஒரு ஒரு ஷார்ட்டான ஒரு மந்திரத்தை மட்டும் நான் சொல்றேன். உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னா, சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி அப்படின்னு சொன்னாரா? வரதே அப்படின்னா முக்கியமா இங்க sourashtra மொழி பேசுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா புரியும். வர வரம் தே, சரியா? அதான மந்திரம் அவர் சொன்னாரு, வரம் தே. காமரூபிணி அப்படின்னா காம் காம் தான் என்ன வேலை. சரஸ்வதி வந்து என்ன என்ன உருவமா இருக்காங்க அப்படின்னா ஒரு வேலை, ஏதாவது ஒரு ஒர்க்கு, என்னவோ பலவிதமான மக்களுக்கு தேவைகள் உள்ள நிறைய சர்வீஸ் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு வேலை, நிறைய விதமான ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான கலைகள் இருக்கு, அத்தனை தொழில்கள் இருக்கு. அத்தனையிலையும் நம்ம ஏதாவது ஒண்ணு ஒவ்வொருத்தரும் செலக்ட் பண்ணி அதுல ஸ்பெஷலைஸ் ஆனோம்னா அவங்க வந்து அந்த துறையில அவர் வந்து நிபுணர் அப்படின்னு சொல்லி நம்ம சிறப்பா பணியாற்ற முடியும். இந்த ஹோமத்தோட கடைசி எண்டு என்ன அப்படின்னா பூர்ணாகுதி. பூர்ணாகுதின்னு எதுக்கு சொல்றோம்னா, முழுமையா நம்ம முழுமையா அதை செய்யணும். முழுமையா அதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் அதை பத்தி நினைச்சிட்டு இருந்தாதான் அந்த இடத்துல நம்மளால ஒரு பெரிய நிபுணர் அந்த துறையில ஆக முடியும். இது வந்து நமக்கு சிம்பாலிக்கா வந்து இந்த ஹோமம் சொல்லுது. இந்த ஹோமத்துல இருக்கு. அதனால எல்லாரும் பிளஸ் டென்த்தை முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரே ஒரு சிபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், அவங்க அந்த என்ட்ரன்ஸுக்காக இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்க நான் நல்லா படிப்பேன், டியூஷன் போங்க, நல்லா மார்க் எடுக்கணும், ஆயிரத்தி அறுநூறு அறுநூறுக்கு அறுநூறு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எய்ம் வச்சு நீங்க அதை கம்ப்ளீட் பண்றதுக்கு அதை ட்ரை பண்ணுங்க. +2 முடிச்சவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னா அவங்களும் வந்து ஜேஇஇ இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சுட்டு வந்திருப்பீங்க. இது வரைக்கும் படிக்கல, நான் எந்த கிளாஸுக்கும் போகலைங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போவும் நீங்க போய் ஒன் இயர் அதை ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டு எனக்கு நல்ல காலேஜ், இந்த காலேஜ் தான் வேணும், எனக்கு இன்ஜினியர் தான் வேணும், நீட் தான் வேணும் அப்படின்னு சொல்றவங்க அந்த கோச்சிங் போய் தாராளமாக எல்லாராலையும் சேர முடியும். அதை பத்தி ஒரு சந்தேகமும் இல்லை. சின்ன கவர்மெண்ட் ஸ்கூல் படித்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லேருந்து இன்னைக்கு நீட் எக்ஸாம் எழுதி ஈஸியாக டாக்டர் ஆக முடியும். ஒரு காலத்துல அது வந்து நமக்கு எட்டாம இருந்தது. நம்ம மாதிரி மக்கள்லாம் டாக்டரா நம்மளால ஆக முடியுமா அப்படிலாம் இருந்தது. இப்போ நீட் எக்ஸாம் யார் நல்லா படிக்கிறவங்களும் தாராளமா போகலாம், அந்த மாதிரி இருக்கு. நிறைய காலேஜ் வேற வந்துருச்சு. அதனால தாராளமாக நிறைய பேர் டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ரெண்டாவது, பிளஸ் டூ முடித்த பிறகு நம்ம ஒரு இன்ஜினியரிங்கோ அல்லது ஒரு டாக்டரோ இதெல்லாம் எனக்கு இல்லைங்க, ஆர்வம் இல்லை, நான் பேங்கிங் சைடு போறேன், நான் வந்து பேங்க்ல ஒர்க் பண்ண விரும்புறேன், அல்லது நான் வந்து சாஃப்ட்வேர் சைடு போறேன், அந்த மாதிரி சைடு போகணும் அப்படின்னா நீங்க ரெண்டு விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த ரோபாட்டிக்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ரோபாட்டிக்ஸ் வந்து எதிர்காலத்துல நிறைய ரோபாட் இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கு, உங்களுக்கு நிறைய அதுல வேலை வாய்ப்பு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்ற செயற்கை நுண்ணறிவு, அது சம்பந்தமான படிப்புகள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக நல்ல வேலை கிடைக்கும். எனக்கு இதெல்லாம் இல்லைங்க, எனக்கு மார்க் குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் எனக்கு அறுபதுல இருந்து எண்பது மார்க் தான் வந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு டிகிரி, எந்த டிகிரியோ உங்களுக்கு பிடிச்ச டிகிரி படிக்கலாம். படிச்சுட்டு என்ன பண்ணும், போட்டித் தேர்வுக்கு வந்துடலாம். என்னென்ன போட்டித் தேர்வுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் இப்போ நீங்க வந்து இப்போ எல்லாரும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சமூக நோக்கோடு ஒரு சர்வீஸ் செஞ்சிருக்கிற sms சேவை சங்கம். அது மாதிரி ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ நம்ம எப்ப எத்தனை பேர் ஆகிட முடியும் இங்க இருக்கிறவங்களால தெரியாது. ஆனா நிறைய பேர் கவர்மெண்ட் வேலைக்கு அரசு ஊழியராக ஆகிறதுக்கு லட்சக்கணக்கான பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம அரசு ஊழியராக ஆகிட்டா அது மூலமா நம்ம மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு அரசு ஊழியராக ஆகிறதுக்கு டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம் எழுதலாம். மத்திய அரசு ஊழியராக ஆகணும் அப்படின்னா Union Public Service Commission, Staff Selection Commission அந்த தேர்வு எழுதலாம். இது மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப்லயே நான் போறேன் அப்படின்னா ஸ்டேட் பேங்க் தனியாக எக்ஸாம் வைக்கிறாங்க. இல்ல மற்ற எல்லா பேங்க்கும் சேர்த்து காமனா ஒரு ஐபிபிஎஸ் இருக்கு, அந்த எக்ஸாம் எழுதி நான் பேங்கிங் செக்டருக்கு போகலாம். என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்ன கருத்து அப்படின்னா பேங்கிங் செக்டார் கொஞ்சம் உங்களுடைய ஃபோக்கஸ் குறைச்சிக்கோங்க. அது வந்து இனிமே அதுல வேலை வாய்ப்பு பேங்க்ல அதிகமா வராது. அதனால நீங்க வந்து maximum engineering side, technical side concentrate பண்ணுங்க.
உங்களுக்கு ரோபாட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது போல வரும். அப்படி இல்லைன்னா நீங்க ஐஏஎஸ் அது மாதிரி நிர்வாகத்துறையில இருக்கிற ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கு நிறைய கோச்சிங் சென்டர் இருக்கு. உங்க ஸ்கூல்லயே உங்களை கைட் பண்ணியிருப்பாங்க, இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு மேல உங்களுக்கு நிறைய டீடைல் வேணும், எனக்கு அந்த காலேஜை பத்தி எல்லாம் நிறைய சேரணும் அப்படின்னா நம்ம sms தலைவர் சந்திரசேகர் சார் அவர் அணுகுனீங்கன்னா அவர்கிட்ட நிறைய காலேஜ் பற்றிய விவரங்கள் இருக்கு. அவரும் சொல்லுவார் இங்கெல்லாம் போய் படிக்கலாம், இப்படிலாம் செய்யலாம் அப்படின்ட்டு. இதுதான் உங்களுக்கு முக்கியமான கேரியர் கைடன்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு இப்போ படிச்சிட்டோம், வேலைக்கு போயிட்டோம், ஒரு அதிகாரி ஆயிட்டோம். நான் வந்து ஒரு அதிகாரி, நான் உங்க ஏற்கனவே நான் உதாரணமா சொல்றேன், வேளாண்மை துறையில நான் ஒரு அதிகாரி, நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்துட்டேன். மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்க வந்துச்சு? நம்ம வந்து பேசிக்கலாம், வெளியே எங்கேயும் போகல, அம்மா அப்பா கண்ட்ரோல்ல இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம், படிக்கிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், இவ்வளோதான் எனக்கு ஒளி வெளி உலகமே தெரியும், வேற எதுவும் தெரியாது. அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்ம கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணணும். இப்போ நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன். ப்ளஸ் டூ முடிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, நீங்களாம் பெரிய பிள்ளைங்க ஆயிட்டீங்க, போங்க போங்க, உங்க பிரச்சனையெல்லாம் நீங்களே பாருங்க அப்படிம்பாங்க. காலேஜ் ப்ரொஃபஸர் என்ன சொல்லுவாரு, இது ஸ்கூல் கிடையாது, நாங்கெல்லாம் உங்களை உட்காந்து பாடம்லாம் சொல்லி தர மாட்டோம், நீங்களாதான் படிக்கணும், எல்லாரும் அவங்கவுங்களா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு கிளாஸ் எடுப்பார். ஸ்கூல்ல நான் சொல்லி தந்த மாதிரி காலேஜ்ல கண்டிப்பா சொல்லி தர மாட்டாங்க, நீங்களா படிக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்யணும், நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். வெளி உலகத்துல பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட போய் எப்படி பேசணும், என்ன கேட்டா எப்படி கேட்டா பதில் கிடைக்கும், எப்படி பேசினா நமக்கு திட்டு கிடைக்கும், எப்படி பேசினா நம்ம ஒரு பழி வாங்குவாங்க, எப்படி பேசினா நம்மளை அப்ரிசியேட் பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்ம வந்து நல்லா கத்துக்கணும். இப்படி பேச்சு திறமையும் நமக்கு வேணும். பேச்சு திறமை இருந்தா நம்ம போய் ஒரு தட்டை போய் ஒரு விஷயத்தை நல்லா சொல்லி அந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம். அதாவது நம்ம இங்க வித்யா ஹோமம் பண்ணியிருக்கிறோம். வித்யா வித்யா ததாதி வினயம் வினயத்வா பாத்திரத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. வித்யா ததாதி வினயம்னா நமக்கு வினயம் வருது. வித்யா எது கொடுக்குது? நம்ம படிப்பு கொடுக்குது. படித்த உடனே நம்ம பெரிய அப்படியே படிப்பாளி, பெரிய அப்படியே ஒரு கர்வம் வந்துடும். நான் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஸ்கூல்ல பார்த்துருக்கீங்க, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவன் எப்படி இருப்பான்? கொஞ்சம் அப்படிதான் போவான். கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் கொஞ்சம் அப்படி ஓரமா போய் உட்காந்துருப்பான். இந்த கர்வமா இருக்கிறவன் இதை வந்து இன்னும் நிறைய படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு இவ்வளவுதான் தெரியும், கற்றது கைமண் அளவு, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நான் இன்னும் நிறைய கத்துக்கணுமே அப்படின்னு நம்ம ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருவோம். ரியலைஸ் ஆனோம்னா நமக்கு என்ன வரும்? அந்த வித்யா நமக்கு என்ன கொடுக்குது? வினயத்தை கொடுக்குது. ஓ, நம்ம இப்படி கொடுக்க கூடாது, நம்ம அடக்கமா இருக்கணும், இன்னும் நிறைய பேரை போய் பார்க்கணும், நிறைய விஷயம் கத்துக்கணும், நமக்கு தெரியாத விஷயம் நிறைய கிடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து இன்னைக்கு sms சங்கம் மூலமா உங்களுக்கு ஹோமம் மூலமா உணர்த்தி இருக்கிறாங்க.
இதை வந்து நம்ம நல்ல முறையில இது இந்த ஹோமம் வந்து நமக்கு வாழ்க்கைங்கிற ஒரு கைடு அப்படின்னு சொல்லி நல்ல முறையில நீங்க எடுத்துட்டு இதை பயன்படுத்தணும். இந்த லைஃபுடைய கம்யூனிகேஷன் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நான் இது கம்யூனிகேஷன் முடிஞ்சது. கம்யூனிகேஷன் முடிஞ்சதுன்னா என்ன பண்ணணும், நமக்கு நம்ம ஒரு அதிகாரி ஆகிட்டோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம சமூகத்துல வந்து இங்க sourashtra ஸ்கூல்ல படிச்ச யுவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஐஏஎஸ் ஆனார். அவருக்கு ஐஏஎஸ் இன்டர்வியூ முதல்ல ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், முதல்ல ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதணும். அது பாஸ் பண்ணணும்னா மெயின் எழுதணும். மெயின் எழுதி முடிச்சோன்னா இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூல என்ன கேட்பாங்க, உங்க பர்சனாலிட்டி பார்ப்பாங்க, என்ன கேள்வி வேணா கேட்பாங்க, அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். ஐஏஎஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மாவட்டம், ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, ஒரு சேலம் மாவட்டம், அந்த மாதிரி ஒரு மாவட்டம் இருக்குன்னா அது முழுசுமா அந்த மாவட்டம் ஃபுல்லா நிர்வாகம் பண்ற வேலை அவருடைய. அப்ப அவருக்கு என்ன தெரியணும் அப்படின்னு அந்த இடத்துல அவர் கடைசி நாள் நாலஞ்சு இன்டர்வியூ இன்னைக்கு தான் அவருக்கு வந்து க்ளூ கிடைக்குது. நீ வந்து எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணாங்க, இதை வந்து நம்ம சொல்லணும். இதுதான் இன்டர்வியூல கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ன கேட்டாங்க, நீங்க எந்த சமூகத்தை சார்ந்தவரோ அந்த கம்யூனிட்டிய அவங்க அந்த முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி மேனேஜ் பண்ணாங்க, அந்த சமூகத்தை எப்படி நிர்வாகம் பண்ணாங்க, இதுதான் அவனுக்கு கேள்வி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் எங்கெங்கேயோ அலைஞ்சார். அது இந்த கேள்விக்கு யாரும் கரெக்டா அந்த டைம்ல அவர் பதில் சொல்ல ஆள் கிடையாது. அப்புறம் எப்படியோ தேடி என்கிட்ட வந்தார். நான் இந்த sourashtra சமூக வரலாறு, இந்த சமூகத்தை எப்படி மெயின்டைன் பண்ணாங்க, அந்த காலத்துல இருந்த சிஸ்டம் என்ன, கோம்தானா என்ன, சல்வினா என்ன, கரகானா என்ன, இப்படி எல்லாம் மெயின்டைன் பண்ணாங்க, இன்னைக்கு இருக்கிற சிஸ்டம் என்ன, இப்படிதான் இந்த சமூகம் மெயின்டைன் ஆகுது, இதுதான் நிர்வாகம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை ஒரு சீடியாவும் போட்டு கொடுத்தேன். அப்புறம் அவர் ஐஏஎஸ் செலக்ட் ஆனாரு. இப்போ ஆந்திராவில் இருக்கார். இது ஒரு இப்போ அவர் வந்து மக்களுடைய சர்வீஸ்ல இருக்கிறார். இப்போ நம்ம ஒரு அதிகாரி ஆயிட்டோம். ஏன்னா இப்ப எல்லாரும் ஸ்வீட் கார்ன் சாப்பிட்ருக்கீங்களா? ஸ்வீட் கார்ன் சாப்பிட்ருக்கீங்களா? ஸ்வீட் கார்ன் எல்லாருக்கும் தெரியும், சோளம். அது வந்து என்னுடைய கண்ட்ரோல்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறுநூறு டு ஆயிரம் ஏக்கராவில் சோளம் இருக்கு. சோளத்துல ஒரு நாள் என்ன பண்ணிச்சு, ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல அமெரிக்கா படைப்புழு அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்வீட் கார்ன்லையும் புழு. யாராவது சாப்பிட முடியுமா? ஒரு ஸ்வீட் கார்னை உரிச்சா பத்து புழு, யாராலையும் சாப்பிட முடியல. இதுதான் என் பிரச்சனை. நேரா வந்தா போனேன், பார்த்தோம், ரைட்டு. இதை வந்து நான் ஒரு அரசு அதிகாரியை நான் என்ன பண்ணோம், அரசுக்கு தகவல் சொல்லணும், எனக்கு மேல இருக்கவங்களுக்கு சொல்லணும். சொல்லிட்டேன். நீ மட்டும்தான் சொல்ற, வேற யாருமே சொல்லலையே, நீ சொன்னா நாங்க நம்புவோமா அப்படின்ட்டாங்க. நேரா கோயம்புத்தூர் போனோம், சயின்டிஸ்ட் எல்லாம் கூட்டு வரணும், நீங்களும் பாருங்கன்னு சொன்னோம். இது எனக்கு ஒவ்வொரு சோதனை, ஒவ்வொரு நான் வந்து மக்களுக்கு நன்மை செய்ய நினைக்கிறேன், ஆனா எனக்கு கவர்மெண்ட் சோதனை வைக்குது, நீ செய்வியா, உன்னால முடியுமா, இது முடியும். ஆனா நான் அதிகாரியா இருக்கிறேன் எத்தனைக்கும், எனக்கு எத்தனை சோதனை. அவங்க என்ன பண்ணாங்க, போய் சயின்டிஸ்ட் எல்லாம் கூட்டு வந்து, ஆமாப்பா இது பாதிப்பு தான், அவங்க வந்து பார்த்துட்டு சைன் போட்டு கொடுத்தாங்க, ஆமா உண்மையாலுமே பாதிப்பு இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் டெலிகேட் அப்படின்னு சொல்லி அதுக்கு மருந்து ஒன்று கண்ட இருக்கு, அது மார்க்கெட்ல இருக்கு. அது ஒரு ஏக்கருக்கு ஒரு இரநூத்தம்பது மில்லி போடணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணோம். கவர்மெண்ட் கொண்டு வந்து இறங்கிடுச்சு. சரி, எவ்வளோ லட்சக்கணக்கான ஒரு கோடி ரூபா, ஒன்னே ஒரு கோடி ரூபாய் மருந்து இறங்கிடுச்சு. இதை வந்து நான் இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் எல்லாருக்கும். எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்றது? யாரோ வந்து நான் தான் அந்த கட்சியில பெரிய ஆளு, எனக்கு நூறு கொடு, நான் இந்த கட்சியில பெரிய ஆளு, எனக்கு ஐநூறு கொடு அப்படின்னு ஒருத்தன் வந்து நிற்கிறான். எப்படி பண்ணுவீங்க? இது என்னடா வம்பா போச்சு, நம்ம ஏதோ ஒன்று சொல்ல போய் கட்சி நம்மளே சங்கடத்துல மாட்டிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நானே ஒரு ரூல்ஸ் போட்டேன், ஒரு ஆளுக்கு ஒன்று தான், வரவங்க வாங்க, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி எம்பியா இருந்தாலும் சரி, ஒரு ஆளுக்கு ஒன்று வேணும்னா வாங்க, வேணாட்டி போங்க அப்படின்னு சண்டை வந்தது. எல்லாருக்கும் ஒன்று தான் வந்தா அந்த சண்டை சச்சரவுகள்லாம் ஃபேஸ் பண்ணி எல்லாருக்குமா ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி முடிச்சிட்டோம். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அரசு பணியில இருந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சாலும் நமக்கு தடைகள்லாம் வரும், அதையும் மீறி நம்ம செய்யணும். இது வந்து நம்ம எங்க இருந்து எங்க இருந்து பார்த்து கத்துக்கிறோம்? சேலம் மாவட்ட sourashtra முன்னேற்ற சங்கம். இது மாதிரி பல அமைப்புகள் இருக்கு. இங்க இருந்து நம்ம பார்த்து கத்துக்கிறோம். இதெல்லாம் நம்ம வந்து எதிர்காலத்துல நம்ம பெரியவங்க ஆயிடுவோம், நம்மளும் மற்றவங்களுக்கு இது போல செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம்லாம் நமக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கு. இதை வந்து எல்லாரும் கடைபிடிச்சு முன்னேறணும்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். என்னுடைய பேச்சை இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாரும் பொறுமையா இருந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நம் ரொம்ப நன்றி திரு பாஸ்கர் ஐயா அவர்களே. நீங்க சொன்ன ஒவ்வொரு கருத்தும் கண்டிப்பா குழந்தைங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும். அவர் வந்து உங்களுக்கு என்ன படிக்கலாம்னு நீங்க யோசிச்சு வச்சிருந்தாலும் அவர் நிறைய ஐடியாஸ் கொடுத்தாரு. நீங்க அடுத்து என்ன படிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. நீங்க படிச்சுட்டு இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது அவர் இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு குழந்தைங்க நீங்க யோசிச்சிருந்தாலுமே கண்டிப்பா ஒரு காலத்துல நாங்க அங்க உட்கார்ந்துருக்கணும், நீங்க எல்லாம் இந்த மேடையில உட்கார்ந்து இதே மாதிரி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நம்ம sourashtra குழந்தைகளுக்கு நீங்க செஞ்சு தரணும்.
சாலையில் என் கால்கள், பயணத்தில் என் கண்கள், சின்ன தடம் வைத்து வா இன்னும் கொஞ்சம் போவோம். முடியாதது ஒன்றுமே இல்லையே, படியாக்கலாம் தடைகளின் கல்லே, போராடலாம் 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 போராடலாம்.
நம்பிக்கை ஒன்று நெஞ்சுக்குள் போதும், புயல் காற்று கூட பூவாகிடும். வலியின்றி இங்கே வசந்தங்கள் இல்லை, படும் காயமெல்லாம் பரவாயில்லை. முன்னேறினால் முட்களாய் கீறுதே, மூச்சென்பதே முயற்சியாய் மாறுதே. போராடலாம் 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 போராடலாம். உயிருக்குள்ளுள்ள ஒரு வெப்பம் போதும், உயிருள்ள மட்டும் ஒளிவட்டமே. சிரமங்கள் எல்லாம் சிறகாக்கி கொண்டால் சிகரங்கள் வந்து முகம் காட்டுமே. எது வேண்டுமோ அதில் தினம் சிந்தனை, எளிதல்லவே என்றுமே சாதனை. போராடலாம் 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 ஓ போராடலாம்.